இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வீடியோவில் குளியலை பற்றி பார்க்க போகிறோம். குளியல்னால் என்னங்க? நம்ம அன்றாட வேலை ஒன்று தான், அது முக்கியமானதுங்க. ஆனால் இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா மக்கள் தொகை வந்து அதிகமாக இருக்குது. ஆனால் இந்த காலத்தில் மக்கள் வந்து குளிக்கிறாங்களா என்னன்னு தெரியல. குளிக்கிறேன்னு பேரில் எல்லாம் அந்த ஆஃபீஸ் போகிறவங்க, இந்த மாதிரி வேலை பெரிய பெரிய வேலைக்கெல்லாம் ஐடிஐலாம் போகிறவங்களாம் மூஞ்சி மட்டும் ஃபேஸ் வாஷ் மட்டும் பண்ணிக்கிறாங்க. அதாவது மூஞ்சி மட்டும் குளிச்சிக்கிறாங்க, உடம்பு ஃபுல்லாக குளிக்கிறாங்கன்னாலும் தெரியல. இந்த குளிக்காமல் இருக்கிறதால பெரிய பெரிய நோய்கள்லாம் வருது. ஏன் சொல்ல வரேன்னா, நைட்டில் நம்ம போய் சாப்பிட்டுட்டு நல்லா படுக்க போயிடுவோம். படுத்துட்டு அந்த டெம்ப்ரேச்சர் பார்த்தீங்கன்னா, டெம்ப்ரேச்சர்னால் பாடி உள்ள ஹீட் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஃபுல்லாகவே பாடி ஃபுல்லாகவே இருக்கும். அதுதான் வந்து நம்ம உடம்புல உள்ள கசவு நீர் எல்லாமே வந்து அப்படியே தேங்கி இருக்கிறதுக்கு காரணமாக அதுதான் இருக்குது. காலையில் எழுந்திரிச்சி நம்ம வந்து அன்றாட வேலையில் ஒன்று வந்து குளியல். அதை வந்து நம்ம வந்து சுடு தண்ணி இல்லாமல் பச்சை தண்ணியில் அப்படியே குளிச்சிட்டோன்னு சொன்னால் அந்த உடம்புல உள்ள கெட்ட கொழுப்பு இதெல்லாம் வந்து எல்லாமே நீக்கி உடம்புல வந்து நோயெலாம் எதுவுமே வராது. அந்த அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போது டிரைவரு இந்த மாதிரி ஹார்ட் ஒர்க் பார்க்குறவங்களாம் பார்த்தீங்கன்னா டெய்லியும் மேக்ஸிமம் குளிப்பாங்க. குளிக்காமல் அவங்களால வேலைக்கு போக முடியாது. ஏன்னா அந்த அதிலே குளிக்காமல் போயிட்டாங்கன்னு சொன்னால் அந்த நேற்று உள்ள வேலை பார்த்தது உடம்பு அசதி அப்படியே இருக்கும். குளிச்சிட்டேன்னு சொன்னால் உடம்புல உள்ள அசதி எல்லாம் போயிடும். அதனால் டெய்லி வந்து குளிங்க. குளித்தாலே உடம்புல நோய்கள்லாம் வராது. முடிஞ்ச அளவுக்கு காலையில் எழுந்திரிச்சி உடம்ப வந்து குளித்து ஆரோக்கியமாக வைக்கவேங்க. நல்லா சாப்பிடுங்க, உடம்ப பார்த்துக்கங்க. ரெண்டாவது விஷயம், உடம்பு வந்து டெய்லியும் ஒரு முறை வந்து காலையில் எழுந்திரிச்சி வாக்கிங் போங்க, நல்லா நடங்க, எக்ஸசைஸ் நார்மலாக செய்யுங்க. அந்த பவர் ஜிம்மு பவுட்ரு கிட்டலாம் போடாதீங்க. உடம்பு நல்லபடியாக பார்த்துக்குங்க. இது வந்து இந்த வீடியோ வந்து பெண்கள் எல்லாருக்கும் பொதுவானது தான். வீடியோ பார்த்துருந்து வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.